திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பனிரெண்டு மணிக்கு இந்த நிகழ்வை நாம் நடத்துவதாக அறிவித்து அதன்படி உரிய ஏற்பாடுகளை செய்திருந்தோம். தவிர்க்க முடியாத காரணங்களால் வழக்கம் போல காலம் தாழ்ந்து இதனை தொடங்கி இருக்கிறோம், நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐந்து மணிக்கு நான் சென்னையில் பெரியார் திடலில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும். இதற்கு பிறகு எங்கெங்கே இழுத்துச் செல்ல போகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆந்தவே ஆந்தவே என்று அழைத்துக் கொண்டு போவதும், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்று ஆங்காங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி நேரத்தை செலவு செய்வதும் நம்முடைய காலத்தாழ்வுக்கு காரணங்களாக இருக்கின்றன. விஐடி வளாகத்தில் ஒரு பாராட்டு விழா பத்து மணிக்கு தொடங்கி பனிரெண்டு மணிக்கு முடியும் என்று திட்டமிடப்பட்டது. ஆனால் நிகழ்ச்சி ஒன்றரை மணிக்கு முடிந்தது. பிறகு உணவு, செய்தியாளர்கள் சந்திப்பு, வழக்கம் போல சூழ்ந்து கொண்ட இயக்க தோழர்களின் நெருக்கடி என்று அங்கிருந்து கிளம்பவே மூன்று மணி ஆகிவிட்டது. நெடுநேரம் காத்திருக்க வைத்ததற்காக வருந்துகிறேன். சட்டமன்ற உறுப்பினரை வந்ததும் கேட்டேன், நீங்கள் முதலில் பனிரெண்டு மணி என்று சொன்னார்கள், பிறகு ரெண்டரை மணி என்று சொன்னார்கள். ஆகவே நாங்கள் நேரத்தே வந்து காத்திருக்கிறோம். ஏராளமான பணிச்சுமைகள், எஸ்ஐஆர் என்கிற நடவடிக்கை இன்றைக்கு களத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களும் தீவிரமாக இறங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார். நாமும் அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் திமுக மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் அந்த பணியிலே மிக தீவிரமாக இருக்கிற இந்த சூழலில் செல்லப்பாண்டியன் அவர்களின் குடும்ப நிகழ்ச்சி, அதுவும் ஒரு துக்க நிகழ்ச்சி.
அத்துடன் தோழமை இயக்கத்தை சார்ந்த ஒரு நிகழ்ச்சி என்கிற காரணத்தினால் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு நகரமன்ற தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் பலரும் வந்து இங்கே நெடுநேரமாக காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அதற்காக மீண்டும் ஒரு முறை எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செல்லப்பாண்டியன் அவர்கள் அவருடைய துணைவியார் மறைந்ததும் என்னை தொடர்பு கொண்டார். நான் அவரிடத்திலே விசாரித்தேன், துக்கம் விசாரித்தேன். உடனடியாக வர இயலாமைக்கு வருந்துகிறேன், ஒரு நாள் நேரிலே வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் இருந்த காரணத்தினால் உடனடியாக குடியாத்தம் வர இயலவில்லை. இடையிலே ஒரு இஸ்லாமியர் கூட்டமைப்பு நடத்திய நிகழ்ச்சி ஒன்றுக்காக நான் வருகை தர நேர்ந்தது. அப்போது குடியாத்தம் வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று கூறியிருந்தேன். திடுதிப்பன படத்திறப்பை வைக்க முடியாது, இந்த பகுதிக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப காலமாகிவிட்டது, ஆகவே வெறுமன வந்து என் வீட்டுக்கு வந்து விட்டு போவதை விட ஒரு படத்திறப்பு நிகழ்ச்சியாக நான் ஒரு பொது நிகழ்ச்சியாக ஒருங்கிணைக்கிறேன். அந்த தேதியில் உங்களுக்கு வசதிப்பட்ட ஒரு தேதியில் அந்த ஏற்பாடுகளை நான் செய்கிறேன் என்று கூறியிருந்தார். அதனால்தான் அப்போது இங்கே வர இயலாமற் போய்விட்டது. முன்னணி பொறுப்பாளர்கள் சிலர் அப்போதும் என்னிடத்திலே குடியாத்தம் போய் செல்லப்பாண்டியன் அவர்களை பார்த்துவிட்டு செல்லுங்கள், அவர் துக்கத்தில் இருக்கிறார் என்று வலியுறுத்தினார்கள். அவருடைய ஒப்புதலோடு தான் கடந்த முறை குடியாத்தம் வர இயலாத நிலையை அவருக்கு எடுத்துச் சொல்லி அவருடைய ஒப்புதலோடு தான் நான் சென்னைக்கு திரும்பினேன். ஆக இன்றைக்குத்தான் அந்த சூழல் அமைந்தது. கடந்த காலங்களில் அவர் இந்த இயக்கத்திலே இணைவதற்கு முன்பே கடந்த காலங்களில் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு மக்கள் பணி ஆற்றியவர்.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல அவர் ஏற்கனவே தேர்தலில் தனித்து போட்டியிட்டு கணிசமான வாக்குகளையும் பெற்றவர். அதன் பின்னர் இந்த இயக்கம் வலுப்பெற்று வரும் நிலையில் மேலும் இதனை இந்த பகுதிகளில் வலுப்படுத்துவதற்கு ஏதுவாக நாமும் இதில் இணைவோம் என்று முடிவெடுத்து இந்த இயக்கத்திலே தன்னை அவர் இணைத்துக் கொண்டார். கட்சியிலே பல்வேறு பொறுப்புகளை ஏற்று பணியாற்றி வருகிறார். இப்போதுதான் சொன்னார், இரண்டாயிரத்தி ஐந்திலே நீங்கள் தான் எனக்கு திருமணம் செய்து வைத்தீர்கள், இருபது ஆண்டுகளிலேயே இல்லற வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று சொன்னார். எனக்கு ஞாபகம் இல்லை. நான் மீண்டும் சந்தேகத்தோடு கேட்டேன். எனக்கு நீங்கள் தான் திருமணம் செய்து வைத்தீர்கள் என்று அழுத்தமாக சொன்னார். ஐம்பத்தைந்து வயது, இன்னும் சில பத்தாண்டுகள் வாழ வேண்டிய வயது. எதிர்பாரா வகையிலே புறையேறி மூச்சு குழலில் அடைப்பு ஏற்பட்டு காப்பாற்ற முடியாத நிலை ஏற்பட்டு விட்டது. உறங்கிக் கொண்டிருக்கிற போதே அவருக்கு புறையேறி இருக்கிறது. மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்ற